நேர்களுக்கு என் அன்பான வணக்கம் நான் உங்கள் அக்ஷய லக்னம் பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் சேலம் மாவட்டத்தில் இருந்து இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரமானது திருவாதிரை நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க அடுத்து ராகு பகவானுடைய நட்சத்திரம் இந்த திருவாதிரை இந்த நட்சத்திரத்திற்குரிய சிறப்பான தொழில் வேலை எது பரிகார ஸ்தலங்கள் தானம் செய்யக்கூடிய பொருள் தினமும் வணங்கக்கூடிய தெய்வம் இத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் சோ லக்னத்துல உங்களுக்கு அதாவது அச்சை லக்ன பத்தி லக்னத்துல உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம் சென்றாலோ அல்லது சந்திரன் நின்ற இடத்தில் திருவாதிரை நட்சத்திரம் இருந்தாலோ அல்லது ஏல்பி லக்னத்துல இருந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம் இருந்தாலோ நான் சொல்லக்கூடிய தொழில் அனைத்துமே பொருத்தமானவைன்னு சொல்லலாம் சோ முதல் தொழில்ன்னு கேட்டோம்னா பே பேனர் இதெல்லாம் பிரிண்டிங் செய்யக்கூடிய வேலை ஜெராக்ஸ் கடையும் இதெல்லாம் அடங்கும்னு சொல்லலாம் வழக்கறிஞர்கள் ஆகட்டும் அரசியல்வாதிகள் ஆகட்டும் அடுத்து திருமண மண்டபம் ஸோ சொந்தமா வந்து திருமண மண்டபம் கட்டுறவங்க இருக்காங்க இல்ல லீஸ்க் எடுத்து நடத்துறவங்க இருக்காங்க இது அனைத்துமே இதில் அடங்கும் அடுத்து எழுத்தாளர்கள் ஃபோட்டோகிராஃப் ஆகட்டும் போட்டோ ஸ்டுடியோ ஆகட்டும் போட்டோ ஷூட் எடுக்கிறவங்க இல்ல வீடியோ ஷூட் பண்றவங்க இந்த கல்யாண டைம்லலாம் வந்து போட்டோகிராஃபி எடுக்கிறவங்க இது வேலை தொழிலுமே இந்த அடங்கக்கூடியது மின்னணு சம்பந்தப்பட்ட அடங்கும் அடுத்து மொபைல் ஆகட்டும் விற்பனை உற்பத்தி சோ இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் இந்த மொபைல் ஆகட்டும் இந்த கம்யூனிகேஷன் ரிலேட்டட்ல வந்துட்டு உங்களுக்கு அந்த ப்ராடக்ட்ஸ வந்து உற்பத்தி செஞ்சு விற்பனை செய்யறது எல்லாமே இதுல அடங்குதுன்னு சொல்லலாம் சோ இது சம்பந்தப்பட்ட தொழில்களை நீங்க எடுத்து தாராளமாக செய்யலாம் உங்களுடைய ஜாதகத்துல ராகு பகவான் நல்ல இடத்துல இருக்காரான்னு பாத்துக்கோங்க நட்சத்திரத்துக்குரிய பரிகார ஸ்தலம்னு கேட்டீங்கன்னா அபயவரதீஸ்வரர் கோவில் வந்து தஞ்சாவூர்ல இருக்கு சோ தாராளமா நீங்க வந்து அந்த கோவில் சன்னதிக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் நிகழும் தொழில்ல இருக்கக்கூடிய மாற்றமாகட்டும் இல்ல ஏதாவது ஒரு தடை இருக்கு தொழில்ல என்னால வருமானத்தை டெவலப் பண்ண முடியல எனக்கு வழி தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து தாராளமா வந்து இந்த சன்னதிக்கு போய் வழிபட்டுட்டு வரலாம் அடுத்து பாத்தீங்கன்னா ஏமா பயம் இருக்கிறவங்க சோ தாராளமா இங்க போயிட்டு வந்தீங்கன்னா இந்த பயம் அப்படிங்கிறது தெளியும் ராகு கேது தோஷத்தால ரொம்பவே பாதிக்கப்பட்டு இருக்கவங்க தாராளமா போயிட்டு வரலாம் அடுத்து வாழ்க்கையில பாத்தீங்கன்னா தீராத நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கவங்க என்ன செய்யறதுனே தெரியல ரொம்ப பிரச்சனை பண்ணி கொடுக்குறது இந்த நோய் வந்து விட்டு போக மாட்டேங்கிது அப்படின்னு ரொம்ப கவலையில இருக்கவங்க இந்த சன்னதிக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க நல்ல ஒரு மாற்றம் நிகழும்னு சொல்லலாம் சோ இந்த திருவாதிரை நட்சத்திரத்திற்குரிய வணங்க வேண்டிய தெய்வம்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு சிவபெருமான் அதாவது சிவபெருமான் தான் வந்து அதிபதினு சொல்லுவாங்க ஸோ அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில துர்க்கை அம்மனை கண்டிப்பா நீங்க வந்து வழிபட்டுட்டு தான் வரணும் துர்க்கை அம்மனை சனிக்கிழமையில எவ்ளோக்கு எவ்வளோ கெட்டியமா புடிச்சு வழிபாடு செய்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் நோய் ஏமா பயமாகட்டும் இல்ல மனதுல வேற ஏதாவது சம்பந்தப்பட்ட பயம் இது அனைத்துக்குமே வந்து ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லலாம் அடுத்து நீங்க தானம் செய்யக்கூடிய தொழில்னு பார்த்து நீங்க தானம் செய்யக்கூடிய பொருள்னு பார்த்தோம்னா என்ன பொருள் எடுத்தோம்னா உளுந்து ஸோ அந்த உளுந்து தானம்ன்றது இல்லாதவங்களுக்கு போய் தானம் கொடுங்க ஸோ இல்லாதவங்களுக்கு தானம் கொடுக்கும் போது அவங்க மனம் வந்து எப்படி வந்து நிறைஞ்சு போகுதோ எந்த பொருளுமே இல்லை அப்பா இவங்க கொடுத்துட்டாங்க நமக்கு அப்படின்னு மனம் நிறைஞ்சு ஒரு வாழ்த்து பண்ணுவாங்க உங்களை வாழ்த்தி அருள்வாங்கன்னு சொல்லலாம் ஸோ அதனால உங்களுக்கு மேன்மை வளர்ச்சி நன்மை எல்லாமே கிடைக்கும் ஸோ இது போல அச்சை லக்ன பத்ததியில உங்களுடைய ஜாதகத்துல பத்தாம் ஸ்தானத்துல திருவாதிரை நட்சத்திரம் சேர்ந்து தான் பாருங்க ஸோ திருவாதிரை நட்சத்திரம் நின்றால் ராகு பகவான் நல்ல இடத்துல இருக்காரான்னு பாருங்க ஜாதகம் ஆலோசனை பெறுபவர்கள் நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல ஸ்கிரோல் ஆயிட்டு இருக்க என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்க தாராளமாக வந்து தகுந்த கட்டணம் செலுத்திட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்கிட்ட ஜாதக ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம் நன்றி வணக்கம்